அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் உள்ள குரூப் 4 குரூப் 1 சம்பந்தமாக இன்னைக்கு வெளியான ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு. அதாவது என்ன அப்படின்னா, நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி உடைய தலைவர் திரு எஸ்கே பிரபாகர் சார் வந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. அதாவது அன்வல் பிளானர்ல வெளியிட்டபடி குரூப் 1 குரூப் 4 தேர்வுக்கான அறிவிப்பை ஏப்ரல் நாங்கள் வெளியிடுவோம் கன்ஃபார்மு. அன்வல் பிளானர்ல என்ன என்ன மந்த்ல எவ்வளவு போஸ்ட் வரும்னு நான் போட்டிருக்கோமோ அதை நாங்கள் கண்டிப்பாக வெளியிடுவோம், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து குரூப் 1க்கான அறிவிப்பும், ஏப்ரல் 25ஆம் தேதி குரூப் 4க்கான அறிவிப்பு வெளிவரும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு போஸ்ட்டை ஃபில்லப் பண்ண போறோம் அப்படிங்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி வந்து அஃபீஷியலாக சொல்லக்கூடியது அந்த அன்வல் பிளானர். அந்த பிளானர் படி என்னென்ன எக்ஸாமு என்னைக்கு வரும், தோராயமாக என்னைக்கு வரும், அதனுடைய ரிசல்ட் எப்போ வரும், அதனுடைய ஒவ்வொரு கட்ட அடுத்த கட்ட அப்டேட் என்ன வரும் அப்படிங்கக்கூடிய அந்த பிளானரில் எவ்வளவு போஸ்ட்டுன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த முறை இவங்க வெளியிட்ட குரூப் 1லையும் சரி குரூப் 4லையும் சரி எவ்வளவு போஸ்ட் அப்படின்னு அவங்க வந்து அஃபீஷியலாக போடவே இல்லை. அதை பற்றி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா எவ்வளவு வேக்கன்சி வந்து வேக்கண்டா இருக்கு அப்படிங்கிற அந்த முக்கியமான விவரம் வந்து மார்ச்சோட எண்ணில் தான் கிடைக்கும். ஸோ மார்ச்சோட எண்ணில் கிடைக்கிறதுனால நாங்கள் வந்து அஃபீஷியலாக எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு நாங்கள் இப்போ அப்டேட் பண்ண முடியல. ஸோ ஏப்ரல் மாதம் தானே எக்ஸாமு, அந்த அறிவிப்பு வரும். அதனால அந்த எக்ஸாமுக்கு முன்னாலேயே தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் போது என்னென்ன டிபார்ட்மெண்ட்ல என்னென்ன போஸ்ட்ல எவ்வளவு வேக்கன்சி இருக்கு அப்படிங்கக்கூடிய டீட்டெயில் வந்து அதில் இருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. அடுத்து என்ன அப்படின்னா, இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமை அட்டன் பண்ற எல்லாருக்கும் அவங்களுடைய ஆன்சர் ஷீட்டை வந்து அந்த அந்த ஆன்சர் ஷீட்டை ஃபில்அப் பண்றாங்க இல்லையா, அதை சிம்பிள் ஆக்கியிருக்கோம். ஸோ இந்த ஆண்டு முதல் டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய எல்லா தேர்வுகளிலுமே இந்த புதிய ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண போறாங்க. அதனால விடைத்தாள் பக்கத்தை, அதாவது விடைத்தாள் பண்றாங்க இல்லையா, அதை இந்த எக்ஸாம் எழுதுறவங்க சந்தேகமோ குழப்பமோ இல்லாம மிக வந்து சிம்பிளா வந்து பூர்த்தி பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த எக்ஸாம் எழுதக்கூடிய கேண்டிடேட்டு ரொம்ப சிம்பிளா ஆன்சர் பண்ணக்கூடிய வகையில இந்த ஆன்சர் ஷீட் இருக்கும். அதே மாதிரி எக்ஸாம் முடிஞ்ச உடனே அந்த ரிசல்ட்டை வந்து ரொம்ப ஃபாஸ்டாகவும் எந்த தவறுகளும் இல்லாமல் வந்து வெளிவரும் டிஎன்பிஎஸ்சி வந்து உறுதியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, நடந்து முடிந்த இந்த assistant tourist officer, assistant engineer உள்ளிட்ட அந்த போஸ்ட்டுகளுக்கு மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியலை கடந்த பிப்ரவரி மாதம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து ஆன்லைன் சிவிக்கு தகுதி பெற்றவர்களின் பட்டியலை அதை ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு. ஸோ விரைவில் அதுக்கான அறிவிப்பும் வெளிவரும். அதே போல குரூப் 1C தேர்வுக்கு வரக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் டிஇஓ சொல்லக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கான பிரிலிமினரி எக்ஸாம் ரிசல்ட்டை வந்து உயர்நீதிமன்ற வழக்கினால அங்கே நாங்கள் வெளியிட முடியலை. ஸோ இந்த முடிவை வந்து வெளியிடுறதுக்கு நாங்கள் வந்து மூவ் பண்ணிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஸோ நமக்கு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, group 1 exam April 1, group 4 exam April 25 வெளியாகுது, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எவ்வளவு போஸ்ட்டுங்கிறது மார்ச் மாத லாஸ்ட்ல தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எவ்வளவு வேக்கன்ட் இருக்குன்னு சொல்லி கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸ்க்கு அனுப்புவாங்க. அவங்க அங்கே அந்தந்த ஹெட் ஆஃபீஸ்லேருந்து டிஎன்பிஎஸ்சிக்கு அவங்க முறையாக வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இது ஒன்று முடிஞ்சு. செகண்ட், ஸோ அடுத்து என்ன அப்படின்னா, எக்ஸாம் அட்டன் பண்ணக்கூடிய கேண்டிடேட்டுக்கு அவங்களுடைய ஆன்சர் ஷீட்டை ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப எளிமையாகவும் எந்த தப்பும் இல்லாமல் ஃபில்லப் பண்ணுறதுக்கான ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வர போகிறாங்க. ரிசல்ட்டை வந்து மிக மிக விரைவாக வந்து அவங்க வந்து இது பண்ண போகிறாங்க. அதே மாதிரி ஏஇ எக்ஸாமுடைய இன்டர்வியூ இல்லாத போஸ்ட்டுக்கான மதிப்பெண்ணை விட்டாங்கல்ல, மதிப்பெண்ணை விட்டாங்க. ஆனால் வந்து அவனுடைய யார் அடுத்த கட்டமாக ஆன்லைன் சிவிக்கு யார் குவாலிஃபையோ அவங்க விடவே இல்லை. அது விரைவில் பணி போய்கிட்டு இருக்கு. சீக்கிரம் வரும் போட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து என்னுடைய சாராம்சம். ஸோ இவங்க சொன்ன மாதிரியே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மீது உள்ள நம்பிக்கை வந்து நம்மளுடைய இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பிக்கை இன்னும் அதிகமாகும். ஏன்னா இது ஒன்று தான் நமக்கு சோர்ஸ். கவர்மெண்ட் எக்ஸாம்னா டிஎன்பிஎஸ்சி தான். ஸோ டிஎன்பிஎஸ்சி நம்பி தான் நம்ம பல பேர் இருக்காங்க. ஸோ நம்பிக்கையாக ப்ராப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான். ஸோ டிஎன்பிஎஸ்சி இது எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.